தமருகந்ததெவ்வுருவம் அவ்வுருவந்தானே தமருகந்ததெப்பேர் மற்ற பேர் தமருகந்து எவ்வண்ணம் சிந்தித்து இமையாதிருப்பரே அவ்வண்ணம் ஆழியானாம் என்ற பொய்கையாழ்வாரின் திருப்பாசுரத்திற்கு ஏற்ப அமைந்த பெருமாள். இப்பெருமானின் திருப்பெயர் ஸ்ரீ கணமூர்த்தி என்பதாகும். அநேக வதனங்களை தன் திருமேனியில் கொண்ட எம்பெருமான் அவ்வதனங்களில் அநேக சூக்ஷ்மமான சக்கரங்களுடன் அழகாக விளங்கும் எம்பெருமான் இதற்கு சிறப்பு சேர்த்தார் போல் தன்னுடைய சிரசில் சத்ராகார ரேகையுடனும் ஸ்ருக்ஸ்ருவௌ என்கின்ற ஹோமக்கரண்டிகளுடனும் அழகிய சங்கசக்கர பத்ம வனமாலை ரேகைகளுடனும் இன்னும் பற்பல சுபகரமான ரேகைகளுடனும் விளங்குகின்ற இந்த ஸ்ரீ கணமூர்த்தி எம்பெருமானின் திருச்சால கிராமத்தை சேவித்து அவன் அருள் பெறுவோமாக.